Twenty fourth August இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றது என்னன்னா, நெருக்கம். என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார்னு சங்கீதம் நூத்தி இருபது ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கு. உண்மையாவே நீங்க கிரேட் தான். ஏன் தெரியுமா? உங்க சூழ்நிலை எவ்வளோ கடினமா இருக்கு, உங்களை சுத்தி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, எத்தனையோ கவலைகளால கஷ்டப்படுறீங்க. ஆனாலும் அவரை நீங்க தேடுறீங்க பாருங்க, அங்க நிக்கிறீங்க நீங்க. எத்தனையோ பேரு தேவனை தூசிச்சுட்டு பின்மாறி போயிட்டாங்க. ஆனா நீங்க நெருக்கத்திலயும் அவரை தேடுறீங்க. அவர் உங்களுக்கு செவி கொடுக்காம போவாருன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா உங்களுக்கு செவி கொடுத்து உங்க நிலையை மாத்துவாரு. உங்க நெருக்கத்துல இருந்து வெளியே வர ஒரு சொல்யூஷனும் தருவாரு. ஒருவேளை இன்னைக்கு ஆண்டவர் எதுவுமே செய்யாதது போல உங்களுக்கு தெரியலாம். ஆனா அவர் உங்களுக்காக செயல்படுத்திட்டு தான் இருக்காரு. எல்லாத்தையும் வெளியரங்கமா உடனே பாத்திர முடியாது. ஆனா ஒரு நாள் அதோட ரிசல்ட் பயங்கரமா இருக்கும். ஸோ கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்க சூழ்நிலையை தேவன் மாத்துவாரு. By thoughts of Sharon, have a happy Sunday.